Hi sweet listeners, Ungal Iniyavan. அம்மா, நீ கற்றுக் கொடுத்தது என்னம்மா? அது இங்கு உபயோகம் இல்லாமல் போனதேமா. இங்கு உண்மையை சொன்னால் பிழைக்க தெரியாதவன் என்று சொல்கிறார்கள். இங்கு நேர்மையாக இருந்தால் வாழத் தெரியாதவன் என்று சொல்கிறார்கள். இங்கு மதுபானம் குடிக்காமல் இருந்தால் நீ பிறந்ததற்கே பயனில்லை என்று சொல்கிறார்கள். அம்மா, உன் போல்தான் இங்கு யாரும் இல்லையா? நீ காட்டிய வழி அவர்களின் அம்மா அவர்களுக்கு காட்டவில்லையா? அப்படி அல்ல. தாய் என்பவள் எப்பொழுதும் நேர்வழியைத்தான் காட்டுவாள். நீ தாயை மதிக்காமல் செய்யும் செயலுக்கு தாய் எப்படி பொறுப்பாக முடியும்? நீ இங்கு தாயை மதித்தால் நீ வாழும் உலகமே உனக்கு சொர்க்கமாக மாறும். இங்கு நீ தாயை மதிக்காமல் இருந்தால் இங்கு ஒரு நாயும் உன்னை மதிக்காது. பணத்துக்காக நீ பிறரை மதிக்கிறாயே, பணத்தை விட்டு உனக்காக வாழும் உன் தாயை நீ மதித்திடு. உங்கள் ஏகே.